aadi matha rasi palan 2024. கிரக நிலவரங்கள். ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் கார்த்திகை நட்சத்திரம் 57வது டிகிரி, குரு பகவான் ரோகிணி நட்சத்திரம் 71வது டிகிரியில் சஞ்சரிக்கிறார். கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன். சூரியன் புனர்பூச நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் இந்த மாதம் ஃபுல்லாக சஞ்சரிக்க போகிறார். புதன் ஆயில நட்சத்திரம், சுக்கிரன் பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். கேது பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். சனீஸ்வர பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரகதியில் இருக்கிறார். ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு வயதுக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் முதல் முதல்ல வீடியோ போட்டிருக்கிறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். என்னோட கணக்குப்படி 11 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 11 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. 11 ப்ளஸ் ஒரு 19 30, 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடப்பில் வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க படிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னாக்கா ஒரு 21 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க அப்படின்னா 12ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, முக்கூட்டு கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள், முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் 2ஆம் இடத்துல. இப்போ முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். நீங்கள் எது சார்ந்த முயற்சி பண்ணாலும் சரி வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். சனி தசையில் நிறைய கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க, மன அழுத்தங்கள் நிறைய இருக்கும், படிப்பில் கவனம் போகாது, இதெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. படிப்பில் நிறைய பேருக்கு தடையை கொடுத்துருக்கும். இப்போ அஷ்டம சனி போனதுனால நிறைய தடைப்பட்டிருக்கும் படிப்பெல்லாம். இப்போ அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு இப்போ தொடர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ படிப்பு சார்ந்து ஓரளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கலாம். சனி தசை அப்படிங்கிறது மட்டுமே நிறைய மன அழுத்தங்களை கொடுக்கும். இப்போ இந்த மாதத்தில் அது இருக்காது. ஏன்னா குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இதே குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது லவ்வில் சக்ஸஸ் கொடுக்காது, நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். இப்போ லவ் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துரும். சனி தசையில வேலை வாய்ப்பை கொடுத்துரும் ஒரு சில பேருக்கு. ஆனால் பண கஷ்டத்தை வைக்கும். ஒரு சில பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு வேலை செய்யக்கூடிய இடங்களை நிறைய நெருக்கடிகளை கொடுக்கும், வேலை பளுவெல்லாம் கொடுக்கும் இந்த சனி தசையில். இந்த மாதத்தில் வேலை பளு இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய நெருக்கடிகளை அனுபவிப்பீங்க. மன அழுத்தத்தை கொடுத்தது இல்லையா, அதெல்லாம் இருக்காது. இந்த நெருக்கடிகள் இருக்காது, வேலை சார்ந்த நெருக்கடிகள் இருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம் இந்த மாதத்தில். குடும்ப பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லாயிருக்கும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகப்படியாக முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம்.
திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. ஏன்னா சனி தசை அப்படிங்கிறது பெருசாக ஒரு வளர்ச்சிகளை கொடுக்காது. திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சாதான் உங்களுக்கு எதிர்காலம் நல்லாயிருக்கும். இப்போ திருமணத்தில் வந்து நிறைய தடையை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு திருமணம் பண்ணுங்கள். இந்த ஆடி மாதத்தில் ஒரு சிறப்பான பதில் மட்டும் வரும். இதுக்கு முன்னாடி திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பதில் எதிர்பார்க்கலாம் இந்த காலகட்டங்களில். இதே சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். வீடு சார்ந்து நிறைய செலவினங்கள் உண்டு இந்த மாதத்தில். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஒரு சில பேர் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் போகும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த சனி தசையில் இருந்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது உதவிகள் கேட்டிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். லோன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா லோன் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உதவிகள், பெரியவர்களோட உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். 30 வயசுக்கு மேலே 47 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசியாதிபதி தசை, நான்காம் அதிபதி தசை இப்போ ரெண்டாம் இடத்துலேயே மூணாம் இடத்துலேயே இருக்குது இந்த மாதம் ஃபுல்லாக இந்த புத பகவான் அப்படின்னாக்கா பெருசாக பாதிப்புகள் இல்லை. குடும்பம் சார்ந்த வளர்ச்சிகள் உண்டு. பொருளாதார வளர்ச்சிகள் இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். கடன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு தீரும். நீங்கள் ஏதாவது கடன் கேட்டிருந்தா கூட, உதவிகள் கேட்டிருந்தா கூட இந்த நேரங்களில் கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா விரயத்தில் வந்து குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகமாக கொடுக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குணாதிசயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. யாரையுமே ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்களே தவிர நீங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. பாகிஸ்தானத்தில் வந்து 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை சார்ந்தும் நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி அதில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் எல்லாமே. அப்போது நீங்கள் முயற்சிகளை வந்து வேகப்படுத்துனீங்கனாக்கா இந்த மாதத்தில் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். ஏன்னா ராசியாதிபதி தசை 4ஆம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வீடு கட்டுறதுக்காக நீங்கள் இப்போ லோன் வாங்குறது இல்லை ஏதோ ஒரு கடன் உதவிக்காக கேட்டிருந்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கடன் உதவி கிடைக்கும். 47 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை 4ஆம் இடத்துல இருக்குது. கோச்சார ரீதியாக குருவுடைய பார்வை இருக்குது. நல்ல ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. புதன் தசைக்கு என்ன பலன் சொன்னனோ அத்தனை பலன்களும் உங்களுக்கு கேது தசைக்கு எடுத்துக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி இந்த கேது தசைங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த மாதத்தில்.
ஆடி மாதம் அப்படிங்கிறது நிறைய திருவிழாக்கள் நடக்கக்கூடிய காலம் இல்லையா? திருவிழாக்கள் உண்டான செலவுகள் நிறைய இருக்குது. கோயில் குளம் போயிட்டு வரதுக்கு உண்டான செலவுகள் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த முன்னேற்றங்களை கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகளை அதிகமாக கொடுக்கும். கோயில் குளம் போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இந்த மாதத்தில் உண்டு. 54 வயசுக்கு மேலே 74 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை சொல்லவே தேவையில்லை. ராசிக்கு 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால, விரயத்தில் வந்து குரு செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால இது எல்லாமே ஒரு நல்ல கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை இந்த மாதத்தில் கொடுக்கும். நிறைய பேர் வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து நல்ல தசாபுத்தி இருந்துச்சுனாக்கா இந்த மாதத்தில் வண்டி வாகனம் சேர்க்கை உண்டு. வீடு கட்டத்துக்கு உண்டான பிளான்கள் இந்த மாதத்தில் போகும். குடும்ப வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் உண்டு. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் நிறைய வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, இப்போ திருமணம் பண்ணணும் அப்படின்ட்டு, அது வந்து தள்ளி போயிட்டே இருக்கும் இல்லையா? அந்த சுப விசேஷங்கள் இந்த மாதத்தில் அதுக்குண்டான ஒத்துழைப்பு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். சுக்கிரதசை அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். யாராவது வேலை வாய்ப்பு தேடினா கூட சரி, உங்களுக்கு இருக்கிற சுக்கிரதசைக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட அவங்களுக்கு நல்ல நேரம் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சுக்கிரதசை இருக்குது அப்படின்னாக்கா பண வரவுகள் அதிகமாக கொடுக்கும் இந்த மாதத்தில். 74 வயசுக்கு மேலே 80 வயது வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை அப்படிங்கிறது 3ஆம் அதிபதி தசை. ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகளை இந்த மாதத்தில் கொடுக்கும். சூரிய தசை அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானாதிபதி தசை. குடுக்கல் வாங்கல் வேண்டாம். இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதத்தில் யாருக்கும் பணம் நம்பி கொடுக்காதீங்க. யாரையும் நம்பி பணம் வாங்காதீங்க. பெருசாக கடன் வாங்காதீங்க. தொழிலுக்காகவோ எதுக்காகவோ ஒரு சின்ன அமௌண்ட்டு வாங்கலாம், ஆனால் பெரிய அமௌண்ட்டு தயவு செஞ்சு வாங்காதீங்க. தடைகள் நிறைய கொடுக்கும். அதனால் ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுக்கும் சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். 80 வயசுக்கு மேலே 95 வயசு வரைக்கும் சந்திர தசை, 2ஆம் அதிபதி தசை. சொத்து பிரிக்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதத்தில் தீரும். வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா இந்த மாதத்தில் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி ரீதியாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான மாதமாக அமையும். நன்றி.